நீங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களை தவறா விமர்சிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்கீங்க.
இதாங்க
நீங்களும் சட்ட நடவடிக்கை எடுப்பேன்
அதாங்க இப்ப என்ன சொல்றேன்னா, இது ஒரு ஈனத்தனமான வேலை, புரியுதா? சீமான் வந்து சுப முத்துக்குமாரை வந்து ஆள் வச்சு கொலை செஞ்சிட்டாரு. அது யாருமா உனக்கு சொன்னதுன்னா ஐயா ஐயநாதன் அவர்கள் சொன்னாங்கிறாங்க.
பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாரு. பயன்படுத்துறீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இனிமேல் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நீங்க என்ன நான் பதில் சொல்ல வரீங்க?
இல்ல, திருமுருகன் காந்தி அவர்கள் மே பதினேழு இயக்கத்தை ஆரம்பிச்சார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்கி அவர் இயக்கம் தொடங்கி வச்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் என்ன பண்ணாரு அதை சொல்லட்டும். முதல்ல சீமான் அவர்களை கேள்வி கேட்பதற்கு நீங்க யாரு? நான் கேட்கிறேன். விடுதலை புலிகளை பற்றி பேசக்கூடாது, தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி பேசக்கூடாது, விடுதலை புலிகளுடைய புலிக்கொடியை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? தாதாவா? நான் கேட்கிறேன், நீங்க என்ன பெரிய தாதாவா? சரி, பயன்படுத்தினா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்றீங்க, பார்த்துக்கிட்டு சும்மா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நான் கேட்கிறேன். இந்திய அரசு மறுத்த பிரபாகரனை, இந்திய அரசு ஏற்க மறுத்த விடுதலை புலிகளினுடைய கொடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்காரு வந்து சீமான் அவர்கள். புரியுதுங்களா? எந்த அரசியல் அறிவும் இல்லாத இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அரசியல் அறிவூட்டி அரசியல் களத்துக்கு ஒரு பெரும் படையா கொண்டு வந்திருக்கிறார் இன்னைக்கு சீமான் அவர்கள். புரியுதுங்களா? இந்த பதினாலு ஆண்டு காலத்துல சீமான் செய்த எத்தனையோ சாதனைகளை நாங்கள் வந்து பட்டியலிட்டு கொடுக்கிறோம். ஈழ தமிழர்களுக்காக என்னென்ன போராட்டங்கள் நடத்தினாருங்கிறத நாங்க பட்டியலிட்டு கொடுக்கிறோம். நீங்க என்ன பண்ணீங்கிறத எங்களுக்கு பட்டியலிட்டு கொடுங்க பாப்போம், சொல்லுங்க. அதனால இந்த தாதாகிரி வேலைகளை விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான வேலைகளை மதிப்புக்குரிய திருமுருகன் காந்தி அவர்கள் செய்யணும். மிரட்டுறது, உருட்டுறது, திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளை, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மிரட்டுறதெல்லாம் உடனடி நிறுத்திக்கணும். புரியுதுங்களா? ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்க வருவோம், அவ எல்லாம் தலைகீழ மாறி போயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால நாங்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் நாங்க சொல்லிக்கிறோம். அது என்னன்னா, உங்க வேலையை நீங்க பாருங்க. தமிழகத்துல முதல்ல நீங்க தமிழரா முதல்ல எல்லாரும் உங்களை சொல்றாங்க திருமுருகலு அப்படிங்கிறாங்க. அது அந்த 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 உணர்வுல பேசுறீங்களா? நேஷனாலிட்டிங்கிறது வேற, சிட்டிசன்ஷிப்ங்கிறது வேற. நாம் தமிழர் கட்சி தமிழர்களை பிரிக்குதுங்கிறீங்க. தமிழர்களை எங்கடா நாங்க பிரிச்சோம்? யாரு வேணாலும் வா, சிட்டிசனா குடிமகனா, தமிழ் தேசியத்தின் தமிழ்நாட்டின் குடிமகனா எவன் வேணாலும் வந்து இங்க குடியேறி வாழணும்னு சொல்றோம். ஆனால் எங்களை தமிழர்களை ஆளுவது தமிழன் தான் ஆளணுங்கிறோம். கடந்த தொண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு வருஷமா கிட்டத்தட்ட நாற்பது முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கான். எத்தனை பேர் தமிழ் ஆண்டிருக்கான்? இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலே நடந்திருக்கா? அப்ப தமிழனை தொடர்ச்சியா இழிச்சா வேணா வச்சுக்கணுமா? நான் கேட்கிறேன், தனிச்சு நிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை தனிச்சு நிக்கிறதுல?
கொண்டு எங்க எங்க ஐயா ஆதித்தனாரை கூட்டணிக்குள்ள கொண்டு போய் வச்சு அமுக்குனீங்களே, அந்த மாதிரி அமுக்குறதுக்கு எங்க ஐயா மாப்போசியை கெடுத்து குட்டிச்சராக்குனீங்களே, அந்த மாதிரி குட்டிச்சராக்குறது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானும் கூட்டணிக்கு வரணுமா? அதனால மதிப்புக்குரிய திருமுருகன் காந்தி அவர்களை, உங்கள் அரசியல் என்னவோ அந்த அரசியலை பேசுங்க, அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க. நாங்க தனிச்சு நிக்கிறோம், எங்கள் அரசியலை நாங்க சொல்றோம், அச்சமற்று களத்துல இறங்கி நிக்கிறோம், இந்த இளைய தலைமுறை பிள்ளைகளை அரசியல் படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆகவே நீங்க மிரட்டுற அரசியலை விட்டுட்டு உங்க அரசியலை பாருங்க அப்படின்னு நாங்க சொல்றோம்.
சமீபத்துல வந்து முக்தார் அவர்கள் வீரலட்சுமி ஒரு பேட்டி எடுத்தாங்க. அதுல வந்து நீங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களை தவற விமர்சிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருக்கு. நீங்க நீங்களும் சட்ட நடவடிக்கை எடுப்பேன்.
இதாங்க அதாங்க இப்ப என்ன சொல்றேன்னா, இது ஒரு ஈனத்தனமான வேலை, புரியுதா? சீமான் வந்து சுப முத்துக்குமாரை வந்து ஆள் வச்சு கொலை செஞ்சிட்டாரு. அது யாருமா உனக்கு சொன்னதுன்னா ஐயா ஐயநாதன் அவர்கள் சொன்னாங்கிறாங்க. நான் ஐயநாதனுக்கு அழைப்பு எடுத்து கேட்டா அவ நான் எங்கய்யா சொன்னேன்? அவ வந்து தழலீகி முத்துக்குமாரனுடைய நினைவேந்தல் நிகழ்வுக்கு வந்திருந்த போது, ஐயா காருக்கு டீசல் போட பணம் இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட ரெண்டாயிரம் பணம் வாங்குச்சு, அந்த பணத்தை இன்னமும் திருப்பி கொடுக்கல அந்த பொண்ணு அப்படின்னு சொல்ற. நான் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவர் சொல்றாரு. அப்போ நான் எப்படி பேசாதது அந்த அம்மா சொல்லுதோ அந்த மாதிரி அண்ணன் சீமானை வீழ்த்துவதற்கு, அண்ணன் சீமானை டேமேஜ் பண்றதுக்கு ஈனத்தனமா அறிவு இல்லாம ஒரு கூமுட்டை அரசியலை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதற்கான விளைவுகளை கட்டுமையா எதிர் விளைவுகளை சந்திப்பாங்க அந்த அம்மா, புரியுதுங்களா? அது தங்கச்சியா இருக்கிறதுனால, அது ஒரு பெண் பிள்ளையா இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியதா இருக்குது. ஆனால் பொய்ய சொல்றதையும் ஒரு போராட்ட களத்துக்கு போகாம மக்களை அணிதிரட்டாம உட்காந்துக்கிட்டு சேனல்லையும் செல்போனை வச்சுக்கிட்டு டிவியில இப்படி எடுத்து போட்டுக்கிட்டு அசிங்கமான அரசியல் பண்றதை முதல்ல நிறுத்து தங்கச்சி. மக்கள் மத்தியில வா, எதிர்த்து நின்னு பாப்போம். நாம் தமிழர் கட்சி எதிர்த்து நில்லு, கொண்டு வா பாப்போம் உன் படைய. எத்தனை பேர் உன் பின்னாடி வர்றோம் நாங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அதனால இந்த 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 வீரப்பெல்லாம் பேசாதீங்க தங்கச்சி வீரலட்சுமி. நேர்மையும் உண்மையும் என்னவோ அதை பேசுங்க. நாங்கெல்லாம் வந்து சும்மா வெட்டித்தனமா வீணா உட்காந்துக்கிட்டு இல்ல, புரியுதா? அதனால இதை நான் சட்டப்படி நான் எதிர்கொள்ளுவேன்.
கடைசியா ஒரு கேள்வி, கலைஞர் நூறாவது தினம் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு அந்த பேனா நினைவு சின்னத்துக்காக நிறைய பழமை வாய்ந்த மரங்கள்லாம் வெட்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பேனா நினைவு சின்னம் வைக்கிற மாதிரி சொல்லிட்டு தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் மத்தியில விதைக்கிறதுக்காக. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பேனா நினைவு சின்னம் கடலுக்குள்ள வச்சா நாங்க உடைப்போம்னு சொல்லி அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை அறிவிச்சிட்டாங்க. வச்சா நாங்க உடைப்போம், அவ்வளவுதான்.
இந்த சிவகங்கையில பழமையான மரங்கள்லாம் வெட்டி ஒரு பெரிய
இல்ல தங்கச்சி, இல்ல மன்னிக்கணும், இல்ல தம்பி, அது என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். கல்லூரி மாணவர்கள் எல்லாம் அழைச்சு இந்த பேனா சின்னம் வைக்கிறோம், கலைஞர் நூற்றாண்டுல வைக்கிறோம்னு சொல்லி தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் எல்லாம் கூப்பிட்டு குட்டிச்சோறு ஆக்கிட்டு இருக்கு மாநில அரசு. இந்த மாநில அரசினுடைய வீழ்ச்சிக்கு இதெல்லாம் காரணமா அமைய போகுது, புரியுதுங்களா? தமிழ்நாட்டுல இன்னைக்கு எதுவுமே நடக்கல, ஒன்னே ஒண்ணுதான் நடக்குது, கலைஞர் நூறு, கலைஞர் நூறுன்னு தமிழ்நாட்டுல இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற அரசியல் அதுதான். அரசுக்கு எதிரா சிப்காட்ல நிலம் எடுக்கிறான், எடுத்த நிலம் ஐயாயிரம் ஏக்கர் அப்படியே சும்மா கிடக்கு.
எடுத்த நிலம் ஐயாயிரம் ஏக்கர் சும்மா கிடக்குங்க மேலே மாலை மேலே மலையனூர் இதுல மலையனூர்ல. அதுக்கு வந்து அந்த நிலத்தை விட்டுட்டு இன்னும் நாங்க நிலம் எடுக்க போறோம்னு சொல்லுது இல்ல திமுக. அதற்கான பலன்களை இந்த எதிர்வரும் தேர்தல் நிச்சயமா திமுகவுக்கு கொடுக்கும். நன்றி தம்பி, நன்றி, வணக்கம்.